அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நம்ம நம்ம வாழ்க்கையை ஒரு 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 எந்த ஒரு குறிக்கோள் இல்லாம சில பேர் வாழ்வோம். என்னவோ போவோம், நினைச்ச இட நினைச்ச நேரத்துல குளிப்போம், ஒரு பூஜை புனஸ்காரம் கிடையாது, ஒரு சுவாமி நமஸ்காரம் கிடையாது இல்லையா? சாமி கோயிலுக்கு போகணும், போறது கிடையாது. எல்லாரையும் சொல்ல, ஒரு சில பேர் அப்படி இருப்பா. ஏதோ ரெண்டு ஸ்லோகங்கள் வாயில சொல்றது கிடையாது. நமக்கு உண்டான அனுஷ்டானங்கள்னு சிலது இருக்கும். சில தர்மங் சில வர்ணத்துக்கு சில சில அனுஷ்டானங்கள், எல்லா தர்ம எல்லா வர்ணத்திற்கும் அவ வாழ்க்கை ஒரு அனுஷ்டானம். இந்த மாதிரி இந்த அனுஷ்டானத்தை ஃபாலோ பண்றது கிடையாது. இப்படியே போயின்னு இருப்போம். இப்படியே போயின்னு இருந்தா நல்லா தான் இருக்கான் ஒருத்தனுக்கு. ஆனா பிற்காலத்துல நல்ல கதி, கதின்னு ஒண்ணு இருக்கு, கதி அப்படின்னு போய் நம்ம போனப்புறம் எந்த கதிக்கு போவோம்னே தெரியாது. பயமுறுத்தலை, அதான் உண்மை அப்படிங்கிறா பெரியவா. ஒரு இதை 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 பேஸ் பண்ணி ஒரு ஒரு அனுபவம். ஒரு பெரியவர் பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்றார், ரொம்ப கவலையோட நிக்கிறார். என்னன்னு கேளுடா அப்படிங்கிறா பெரியவா. சிஷ்யர், என்ன உங்களுக்கு என்ன ஏதோ கவலையா இருக்காளே, கவலைன்னு சொன்னாலே என்ன என்ன பெரியவா கேட்கிறாங்க. இல்ல பெரியவா, எனக்கு சொப்னத்துல எரும மாடு அடிக்கடி வருது, யம தரிசனம் கிடைக்கிறது, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற. உன்னை பெரியவா சொல்றா, இது உனக்கு அட்வான்ஸ் நோட்டீஸ் அப்படிங்கிறா பெரியவா. இப்ப எப்படி இருக்கும் அவருக்கு கேட்டவருக்கு பக்குன்னு ஆகாது. அவர் என்ன டைப்புனா, இப்ப நான் முன்னாடி சொன்னேனே ஆரம்பத்துல இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னேனே அந்த டைப்பு ஒன்றும் கிடையாது. கோயிலுக்கு போக மாட்டார், ஸ்லோகம் சொல்ல மாட்டார், சாமி பக்தி சாமி இல்லைன்னு சொல்றவர் இல்லை. இருந்தாலும் சாமி இல்லைன்னு சொல்றவனை கூட நம்ம வந்து ஒத்துக்கலாம். ஆனா நான் வந்து சாமி பக்தி உள்ளவன் சொல்லிட்டு எதுவுமே பண்ணாம இருக்கிறேன்னு தான் ஒத்துக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவர் அவர், அவருக்கு இந்த மாதிரி கனவு வருது. பெரியவா சொல்றான், உனக்கு இது அட்வான்ஸ் நோட்டீஸ் அப்படிங்கிறா. எதுக்கு அப்படின்னா அதுக்கு சொல்றாளாம், இல்ல நீ வந்து இனிமேலாவது ஏதாவது புண்ணிய காரியம் பண்ணி போற கதிக்கு நல்ல வழியை தேடிக்கோ அப்படிங்கிறா பெரியவா. ஏ அது ஒரு அறிவிப்பு மாதிரி உனக்கு அப்படி. என்னன்னு அவருக்கு புரிஞ்சுடுத்து ஒரு மாதிரி. சரி நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாரு. இனிமேலாவது ஏதாவது பண்ணுங்கிறா பெரியவா. நான் என்ன பண்ணணும் இனிமேலாவதுன்னு அதுவும் அவருக்கு தெரியல, கேட்கிறார். ஏதாவது ஒரு பூர்த்த தர்மம் பண்ணு அப்படிங்கிற.
என்னன்னா, ஒரு கஷேத்திரத்துக்கு போய் ஒரு எரும மாடும் எரும கண்ணுக்குட்டியும் சேர்ந்தா மாதிரி தானம் கொடு. அதை பெரியவா அதுக்கான ஒரு இதை சொல்றா, பரிகாரத்தை. கறவை மாட்டையும் கறவை எருமையையும், அந்த ஏன்னா எருமை தானே கனவுல வருது அவருக்கு, அதனால கண்ணுக்குட்டியும் சேர்ந்து தானம் கொடு. தினம் சிவ தரிசனம் பண்ணு. தினம் என்ன அர்த்தம்னா தினம் கோயிலுக்கு போன்னு அர்த்தம். இத்தனால கோயிலுக்கே போல, நீ தினம் கோயிலுக்கு போ, தினம் சிவ தரிசனம் பண்ணு. நித்திய கர்மாவை பண்ணு. அதுதான் நான் சொன்னேன், உனக்கான ஒரு அனுஷ்டானம் இருக்கும். ஒரு ஒரு பிராமணனா இருந்தா சந்தியாவந்தனம் பண்ணணும், அது மாதிரி சந்தியாவந்தனம் பண்ணு. உன்னுடைய நித்திய கர்மாவை பண்ணு நல்லா. அப்புறம் மாதத்துல விரதம் இருக்கு, மாத விரதங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, ஏகாதசி விரதம் இந்த மாதிரி விரதங்கள்லாம் இருக்கு இல்லையா. அதனால மாத விரதங்கள் ஏதாவது இரு அப்படிங்கிற. அப்ப விரதங்கள்னு சில பேர் எடுக்கவே மாட்டோம். ஒரு ஏகாதசி விரதமோ ஒரு சஷ்டி விரதமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விரதம், வெள்ளிக்கிழமையில லேடிஸ் வெள்ளிக்கிழமை இந்த கிருத்தி இந்த மாதிரிலாம் இருப்பா, கிருத்திகை விரதம், ஆஹ் தை வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒண்ணு நம்ம ஏதாவது ஒரு விரதத்தை பிடிச்சுன்னு நம்ம இருக்கணும். அதுல ரொம்ப ரொம்ப சிறப்பானது ஏகாதசி விரதம். விரதத்திலேயே தலைச்சிறந்த விரதம் ஏகாதசி. ஏகாதசி ஏதாவது ஒரு விரதம், மாத விரதம் இரு அப்படிங்கிறா. பாராயணம் பண்ணுங்கிறா பெரியவா. அடுத்தது ஏதாவது ஒரு பாராயணம். நம்ம ஸ்லோகம் கூட வாயில வரலைன்னா என்னத்தை பாராயணம் பண்றது சொல்லுங்க. லலிதா சஹஸ்ரநாம பாராயணமோ விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணமோ இல்லை ஒரு நாராயண பாராயணமோ ஏதோ ஒரு ஒரு சாப்டர் படிச்சு மூடி வைக்கணும். இந்த மாதிரி பாராயணங்கள், ராமாயண பாராயணம், இல்லை இப்ப இருக்கிற காலம் மாதிரி ஏதாவது கத்துக்க ட்ரை பண்ணணும். ஃபர்ஸ்ட் படிக்க வரலையா, சரி ஏதாவது ஒரு கிளாஸ்ல சேர்ந்து கத்துக்கணும். இல்லை பொதுவா எங்கேயா எடுக்கிறாளா அங்க போய் சேர்ந்து கத்துக்கணும். இல்லை நம்ம படிக்க முயற்சி பண்ணணும். அது குழந்தையிலேருந்தே பண்ணினா ஈஸியா படிக்க வரும். இல்லைன்னா திடீர்னு இந்த வயசுக்கு அப்புறம் ஞானோதயம் வந்து அட்லீஸ்ட் எங்கேயா போய் கத்துண்டாதான் வரும். ஏதாவது கொஞ்சம் எங்கேயாவது கத்துண்டு அதுக்கப்புறமா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பாராயணம் வீட்டுல பண்ணணும். சுந்தரகாண்ட பாராயணம் ஏதாவது ஒரு நாள், இப்போ இது எதுவுமே சம்ஸ்கிருதம் வரலையா, ஏதாவது ஒரு நாள் சரி இது பண்ணுங்க, சிவபுராணம் படிங்க, தமிழ்ல சிவபுராணம் படிங்க, நிறைய தேவார பாடல்கள் படிங்க, வெறும் படிங்கோ, ராகமா வரலையா வெறும் தேவாரத்தை படிங்கோ. அபிராமி அந்தாதி, எனக்கு சம்ஸ்கிருதமே வராது, அபிராமி அந்தாதி படிங்கோ. பாராயணம்னா பெரியவா அதை மட்டும் மென்ஷன் பண்ணல, தமிழ்லையும் ஏதா எல்லாம் இருக்கு, பாசுரங்கள் இருக்கு நிறையா, ஆழ்வார்கள் எழுதின பாசுரங்கள் இருக்கு, கோதை ஆண்டாள் கோதை நாச்சியார் எழுதின திருப்பாவை இருக்கு, தமிழ்லையும் நிறைய இருக்கு இல்லையா. அப்புறம் போல சம்ஸ்கிருதம்ங்கிறது தேவையில்லை, தெரிஞ்சவா அதையும் படிக்கலாம், அவ்வளவுதான். ஏதாவது ஒரு சூத்திர பாராயணம் பாராயணம் ஏதாவது ஒண்ணு அது பண்ணுங்கிறா பெரியவா. இப்படின்னு சொல்றாரு. எல்லாமே என்னென்ன சொல்றா பெரியவா, திருப்பி ரீகலெக்ட் பண்ணிக்கலாம் நம்மளும் நமக்காக. என்ன சொல்றா, இதை விட்டுருங்க, தானம் வந்து நமக்கு வேண்டாம், தானம் வந்து நமக்கு கனவு வந்தா பாத்துக்கலாம்.
தினம் வந்து சிவதரிசனம் பண்ணுங்கோ, சிவன் கோயிலுக்கு போங்கோ, நித்தியகர்மா பண்ணுங்கோ, உங்களுடைய அனுஷ்டானங்கள் லேடிஸாக இருந்தால் அவளுக்கு விளக்கேற்றி, சுவாமி விளக்கேற்றி, சுவாமி நைவேத்தியம் பண்ணி குளிச்சுட்டு பண்ணுங்கோ. அதுதான் லேடிஸோட ஒரு க இது டியூட்டி. மாத விரதம் இருக்கும், ஏதாவது ஒரு விரதம், பாராயணம், ஏதாவது ஸ்தோத்திர பாராயணம் தினம் ஒன்று பண்ணுங்க. பெருசாக வேண்டாம், ஒரு பத்து ஸ்லோகம் படித்தா கூட போதும், அவ்வளோதான். இதெல்லாம் பண்ணினா உனக்கு போகிறதுக்கு நல்ல கதி, நல்ல கதிக்கு வழி. போகிறது நிச்சயம், அது என்னைக்கு போகிறோமோ அது நமக்கு தெரியாது. தெரிஞ்சிட்டா மனித வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது இல்லையா? அதனால என்னைக்கோ போயிட்டு போகிறோம், போகிறது தெரிகிறது நமக்கு. போன அப்புறம் நமக்கு ஒரு கதி, அது ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு கதி கிடைக்கணும் இல்லையா? மோட்சமோ ஏதோ ஒன்று பகவான் நல்ல இடத்துல நம்ம கொண்டு சேர்க்கணும். அதுக்கு இதெல்லாம் வழி தேவைப்படும். இது இல் வாழ்க்கைக்கும் தேவைப்படும், அந்த வாழ்க்கை இந்த இங்க இருக்கிற வாழ்க்கைக்கும் தேவைப்படும், அந்த வாழ்க்கைக்கும் இதெல்லாம் ரொம்ப அவசியம். இங்க இருந்தாலும் நமக்கு நன்னா இருப்போம். இதெல்லாம் பண்ணினா நம்ம குடும்பமும் நன்னா இருக்கும், மங்களகரமா இருக்கும். தினம் விளக்கேத்தி ஸ்லோகம் பண்ணா வீடு நன்னா தானே இருக்க போறது. போறதுக்கு மட்டும் வழி சொல்லல, இதுல போறது போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் பண்ணினா நம்ம குழந்தைகளும் நன்னா இருக்கும், நம்ம பரம்பரையும் நன்னா இருக்கும், எல்லாமே இருக்கும். அதை தவிர நம்ம போனப்புறம் நமக்கான அந்த வழியும் நன்னா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு அனுபவத்திலிருந்து நான் புரிந்து கொண்டது. நீங்க என்ன புரிஞ்சுட்டேள் அப்படின்னு வேணா கமெண்ட்ல சொல்லுங்க. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா. நான் இதை எப்பவுமே சொல்றது என்னன்னா, பெரியவாளோட அனுபவங்கள் பெரியவா இது நிறைய பார்க்குறோம், ஆனா அதை ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். பெரியவா என்ன சொன்னா நிறைய தர்மகாரிய நம்ம என்ன ப கடைபிடிக்கணுமோ எல்லாம் சொல்லியிருக்கா, நிறைய உபதேசங்கள் பண்ணியிருக்கா. அதை நம்ம வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்தணும். அதுதான் அதுதான் நம்ம பெரியவாளுக்கு பண்ற ஒரே ஒரு பக்தி, ஒரு பூஜைன்னு கூட வச்சுக்கலாம். உட்காந்து அர்ச்சனை பண்ணி பூ அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்ணணும், ஆனா அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் அவருக்கு நம்ம பண்ற சிறந்த ஒரு பூஜை பூஜைன்னு நம்ம நமக்கு அது தோன்றது. அதனால அதெல்லாம் ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நமஸ்காரம்.